யார் ஸ்டாலின் உன்னை யாரையா கொண்டாந்தது? மத்திய அரசுக்கு நீ ஏன் கைக்கூலியா இருக்க? நீ போய் மத்திய அரசு போய் மயனை பிடிச்சி வர காலில் வந்து இல்ல, நீ காலில் வந்து பலாயிரம் கூட கொல்ல. நீ உன் உன் சகாக்கள் எவன் பேர் இல்ல, பொன்முடி, இந்த பாருங்க ஜெகதர்சன் எல்லாம் பலாயிரம் கோடி சொத்து வச்ச கனிமொழி சாராய கடை, சக்கரையாலே சாராய கடை வந்துருச்சு. என்ன ஆச்சு? நீ மரியாதை ஓடிடணும். தான் மதுபானம் விற்கணும். அஞ்சு மணிக்கே விற்கிறான். ஒரு பொதுமக்கள் ஒரு பத்து பேர் போயிட்டு, ஏ வடநாட்டுக்காரன் வேலைக்கு போறேன், தமிழ்நாட்டுக்காரன் குடிக்க வைக்க கடையை முடியா வெட்டவான்னு கேட்கிறான். நீ என்ன மயிலா குடிக்கிற அருள் போராட்டம் பண்ணா தடுக்கிறா, சாராயம் விற்கிறத தடுக்க மாட்டியா நீ? நீ எதுக்கு முதல் மந்திரியா இருக்க? உனக்கு இதெல்லாம் நான் வன்மையை கணும் எதுக்கணும்ல, நீ ஏன் எதுக்கல? நீ பிராடுடா, நீ கொள்ளக்காரன்டா, உன் மேல குற்றம் இருக்கு, நீ எல்லாம் கேட்க முடியல. நாங்க விட்டு கொடுக்க முடியாது. வடநாட்டுக்காரன் இங்க இருக்கக்கூடாது சார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அஞ்சு லட்சம் பேர் இருக்கான் சார். தமிழ் தமிழ் அவன் குடிக்காக போறான், வடநாட்டுக்காரன் வேலை போறான். நீ என்னத்துக்கு ஆட்சி செய்யற? உனக்கு தேவையா தமிழ்நாடு எங்க விட்டுது? நீ எல்லாம் தெலுங்க இங்க இருக்கவே கூட கூடாது. அதனால செந்தமிழ் Seeman ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு கண்டிப்பா வருவா. தமிழர்லாம் ஒற்றுமையா ஓட்டு போடணும் முதல்ல.